அண்ணா, மே பதினெட்டுக்குள்ள கட்சியை விட்டு விலகணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே விலகிடுங்க அப்படின்னு சீமான் சொல்றாரு. கட்சியை வந்து தூய்மைப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் எடுத்த முடிவு சரியான?
இல்லை, சரிதான். ஏன்னா இப்போ நம்ம ஒரு வீடு இருக்குன்னு வைங்களேன், ஒரு குறிப்பிட்ட வருஷத்துக்கு ஒரு முறை தூய்மைப்படுத்தணும்னா வெள்ளை அடிக்கிறதுக்கு இருக்கக்கூடிய பழைய பொருட்கள் எல்லாம், அதாவது உதவாத பொருட்களை தான், பழைய பொருளாக இருந்தாலும் வேண்டிய பொருளெல்லாம் பத்திரப்படுத்தி வைப்போம். அதுதான் நம்மளுடைய பழக்கம். வேண்டாத பொருட்கள், இடத்த அடிச்சிட்டு இருக்கிற ஒரு சில பொருட்களெல்லாம் வருஷம் வருஷம் நம்ம தூக்கி வெளியே போடுறது தான். அந்த மாதிரி கட்சிக்கு பயன்படாமல், கட்சிக்கு எந்த பயனும் இல்லாமல் இருக்கிற இடத்த அடைச்சிக்கிட்டு புதியவர்களுக்கு வழி விடாமல் கட்சியினுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறவர்களெல்லாம் அண்ணன் வெளியே போடணும்னு சொன்னது சரிதான்.
சீமான் எடுத்த முடிவு சரின்றீங்க.
ஆமாம், மிகச்சரிதான்.
அண்ணன் எடுத்தது சரியான முடிவு தான். நாங்கள் உறுப்பினர்களும் நாங்களும் அதை தான் சொல்கிறோம். தயவு செஞ்சு நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற உறுப்பினர்கள் பதவிக்காகவும் பணத்துக்காகவும் ஆசைப்பட்டு இணைஞ்ச எல்லாருமே வந்து தயவு செஞ்சு நீங்களாவே விலகிருங்க. ஏன்னா யார் யார் இருக்கீங்கன்றது வெளிப்படையாகவே எல்லாருக்கும் தெரியும். நாங்களாக விரட்டி விடுறதுக்கு முன்னாடி நீங்களாக போயிட்டா நல்லதாக இருக்கும்.
கட்சி தூய்மைப்படுத்தணுன்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
கட்சி ஏற்கனவே தூய்மையாக தான் இருக்குது. இந்த ஒரு சில பச்சோந்திகள் வந்து இடையில வந்துட்டாங்க. இன உணர்வோடும் மொழி உணர்வு இல்லாமல், தமிழ் தேசியத்தை தெரியாமல், அரசியல் அரசியல்னா போனால் பணம் சம்பாதிக்கலாம், பதவி கிடைக்கும் அப்படின்ற நோக்கத்துக்காக வந்தவங்க தான் இவங்கெல்லாம். இப்போ வெளியில் போன எல்லாருமே அவங்க தான். பதவிக்கு பதவிக்காகவும் பணத்துக்காகவும் போனவங்க தான். இது மாதிரி வந்தவங்க தான் இருக்காங்க. அவங்களுமே மேக்சிமம் போயிட்டாங்க எல்லாருமே. இருக்கிற கொஞ்சம் பேருக்கும் அண்ணன் நாள் குறிச்சிட்டாரு, அவங்களையும் வெளியேற்றிடுவார், இல்லை அவங்களாவே போயிடுவாங்க.
நன்றி.
நன்றி.
ரொம்ப சரியான முடிவுண்ணே. ஏன்னா நம்ம கட்சிக்குள்ளே இருந்துக்கிட்டு வேற ஒரு கட்சிக்கு ஆள் சேர்க்கறது அந்த வேலையும் பார்த்துக்கிட்டு நம்ம கட்சியோட கெட்ட பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அண்ணன் சொல்கிறது முழுக்க முழுக்க உண்மையான விஷயம். அது மே பதினெட்டுக்குள்ளே போகிறவங்க தாராளமாக போட்டோம். ஏன்னா நம்ம நமக்கு வந்து விதை போட்டிருக்கோம், நிறைய களப்போராளிகள் வந்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அதனால் நமக்கு ஒன்றும் குறைய போகிறது கிடையாது. இதை விட முப்பத்தி ஆறு லட்சம் கடந்த எலெக்ஷனில் வாங்கின ஓட்டை விட இந்த தடவை அதிகமாக தான் ஆகும். அதனால் வந்து போகிறவங்க தாராளமாக போகட்டும், வர உறவு வந்துட்டு தான் இருப்பாங்க. நன்றி.
இந்த கட்சியை தூய்மைப்படுத்துற எடுத்த முடிவு, சீமான் எடுத்த முடிவு சரியா?
ரொம்ப சரிண்ணா, சரியான முடிவுண்ணா. ஆ சரியான முடிவு. அதுக்கு முழு ஒத்துழைப்பு நாங்களும் கொடுப்போம்.
நீங்க அதை ஏத்துக்கிறீங்களா?
கண்டிப்பாக ஏற்றுக்கிறோம்.
ஏற்றுக்கிறோம், சரிதான். கரெக்டாக வேலை செஞ்சால் இருக்கலாம், தப்பான வேலை செஞ்சால் இருக்க முடியாது. இந்த கட்சி அந்த கட்சின்னு போயின்னு இருக்க முடியாது. ஒரு கட்சியில் இருக்கணும்னா கரெக்டாக இருக்கணும். நம்மளுக்காக தானே அவர் போராட்டம் பண்ணுறாரு, நம்மளுக்காக தானே எல்லா பிரச்சனையும் கலந்துக்கிறாரு.
அப்ப இந்த சீமான் இது சொன்னதை ஏத்துக்கிறீங்களா?
ஆமாம், ஏற்றுக்கிறோம். அவர் நம்மளுக்காக தாங்க போராட்டமே பண்ணுறாரு. நம்ம மக்கள் நல்லா இருக்கணும்னா நம்மளுக்கோசம் தான் பண்ணுறாரு. அவர் நினச்சா இன்றைக்கி பணம் எடுத்துன்னு எங்கேயோ போயினே இருக்கலாம். இல்லைன்னா பாதி ஏன்னா கட்சியில் காசு வாங்கினாங்கன்னா போயினே இருக்கலாம். இங்கே இருக்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்லை, சரிதான் இது. ஏன்னா இப்போ இப்போ போகிறவங்க போகிறவங்க விருப்பப்பட்டவங்க உள்ளே இருக்கிறது அவங்க பாதிப்பு தான், கட்சிக்கு பாதிப்பு தான், உள்ளே இருக்கிற உறுப்பினர்களுக்கும் கட்சி பொறுப்பாளருக்கும் பாதிப்பு தான். ஏன்னா இவங்க இருக்கிறதுனால உள்கட்சிக்குள்ள நிறைய பிரிவுகள் நிறைய ஏற்படும். இந்த எப்படி இருந்தாலும் நாளைக்கு வெளியே போக போகிறவங்க அதிகாரத்துக்கு வந்த அப்புறம் வெளியே போனால் இவங்களால மக்களுக்கும் பாதிப்பு தான், கட்சிக்கு பாதிப்பு, மக்களுக்கும் பாதிப்பு தான். இவங்க எந்த விதத்துலையும் வெளியே போகணும்னு நினைக்கிறவங்க எந்த விதத்துலையும் மக்களுக்கு சரியான ஆட்களாக இருக்க மாட்டாங்க.
மக்களுக்கான சேவை செய்ய மாட்டாங்க. அந்த இடத்துல இவங்க பொருளாதாரத்தை எதிர்பார்ப்பாங்க. அதனால் இவங்களாம் இப்பயே வெளியே போயிருந்தல, இது வரைக்கும் வெளியே போனவருக்கும் நன்றி, இதுக்கு மேலே வெளியே போக போகிறவங்களுக்கும் நன்றி தான் அண்ணா எப்பவுமே சொல்கிறப்பல. அதே மாதிரி இவங்க உள்ளே இருந்தாங்கன்னா நம்மளுக்கு பாதிப்பு தான். ஏன்னா இவங்க என்னைக்கா இருந்தாலும் நாளைக்கு வெளியே போக போகிறவங்க. இவங்களுக்காக அண்ணா இவ்வளோ இந்த அளவுக்கு ரொம்ப டஃப் பண்ணி களத்தில் போராடிட்டு இருக்காரு. இவங்க இதை வந்து யூஸ் பண்ணிட்டு இது பண்ணுறது அது ரொம்ப தவறான செயல். அதனால வெளியே போகிறவங்களுக்கு ரொம்ப நன்றி. வெளியே போகிறது ரொம்ப நல்லது தான். இவங்க இல்லை உள்ளே இருக்கிறது மிகப்பெரிய பாதிப்பு தான். கூடையில் இருக்கிற ஆப்பிள் கணக்கு தான் இவங்க. ஒரு ஆப்பிள் கெட்டு போச்சுன்னா மிச்சம் எல்லா ஆப்பிளும் கெட்டு போகிற மாதிரி தான். அதனால இவங்க இருந்தாங்கன்னா உள்ளே இருக்கிறவங்களும் சரியில்லாமல் போயிடுவாங்க. அதில் வெளியே போகிறவங்க ரொம்ப நன்றி, போனவங்களுக்கும் நன்றி.
அண்ணன் எப்போவுமே சொல்கிறது வந்து நெல்மணிகளாக இருக்கிறவங்க தான் க எங் என்னோட இருப்பாங்க, பதர்களாக இருக்கிறவங்க அவங்களாவே விலகிடுவாங்க. அந்த அந்த இதுக்கு தான் சொல்லியிருப்பாரு.
அவர் எடுத்த முடிவு சரியா?
சரியான முடிவு தான்.
கட்சியில இருந்து விலகணும்னா விலக விலகலாமா? விலகணும்னு நினைக்கிறவங்க விலகலான்றாரு.
பதரா இருக்கிறவங்க விலகிக்கிட வேண்டிதான், நெல்மணிகளாக இருக்கிறவங்க தான் கடைசி வரைக்கும் வருவாங்க.
அவர் எடுத்த முடிவை நீங்க ஆதரிக்கிறீங்க?
நான் ஆதரிக்கிறேன். அண்ணன் என்ன செஞ்சாலும் எனக்கு சரிதான்.
அதாவது இப்போ நாம் தமிழர் கட்சியில் வந்து சேர்றவன் வந்து ஏதோ இப்போது என்ன சொல்லுது, அண்ணன் வந்து இப்போ இயக்குனரோ அந்த சினிமாவை பார்த்து தம்பி படம் பார்த்தோ ர ரசிகர் மன்றம் சினிமாவில் நடிச்சதை பார்த்தோ மாயாண்டி குடும்பத்தாரை பார்த்தோ வந்து சேர்ந்தவன் கிடையாது. அண்ணன் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் தமிழ் தேசியத்தை உள்வாங்கி தான் இந்த கட்சியில் வந்து சேர்ந்து வரோம். அப்படி உள்வாங்கி இந்த கட்சியில் வந்து பயணித்த எவனுமே வந்து இந்த கட்சியை விட்டு போக மாட்டான். ஒரு பேருக்காகவும் புகழுக்காகவும் பணம் சம்பாதிக்கிறதுக்காகவும் இதை வச்சு நம்ம நம்ம ராஜீவ்காந்தி மாரியோ அண்ணன் கல்யாண சுந்தரம் மாதிரியோ ஒரு சந்தர்ப்பவாத சூழ்நிலையில இருந்து பயன்படுத்தி இந்த கட்சியை பயன்படுத்தி வளர்ந்து போகிறோம்னு நினைக்கிறவன் தான் அவன் போவான். இந்த தமிழ் தேசியத்தை உள்வாங்கினவன் இந்த கட்சியில் எப்பவுமே பயணிப்பான்.
அவர் போறன்றவங்களா போங்கன்றாரு, அது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம், அது சொ சொன்ன உண்மைதான். போனான்னு விருப்பன்றவன் போயிடுவான். அவனை என்ன தான் இழுத்து பிடிச்சாலும் அவன் இங்கே இருக்க மாட்டான். போனான்னு விருப்பம் போனான், அவ்வளோதான். அது அதுக்கப்புறம் அதில் என்ன இருக்குது? ஒன்றுமே இல்லை.
கட்சியை தூய்மைப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்திருக்காரு, அது சரியா?
அது சரிதானே? இப்போது எந்த ஒரு இடத்துல இருந்தாலும் சரி, ஒரு ஒரு அலுவலகத்தில் நம்ம வேலைக்கு போனாலும் சரிங்களா, அங்கே வந்து வேலை செய்கிறவனும் இருப்பான், வேலை செய்கிற மாதிரி ஓபி அடிக்கிறவனும் இருப்பான், புரியுதுங்களா? ஓபி அடிக்கிறவன் குறிப்பிட்ட நாள் மட்டும் தான் இருப்பான். உண்மையாக உழைக்கிறவன் தான் கடைசி வரைக்கும் அந்த வேலை செய்ய முடியும். ஓபி அடிக்கிறவன் ஒரு நாள் வேலைக்கு போய் தான் ஆகணும். அதனால் அவனுங்க போயிடுவான். அவங்கள
சீமான் எடுத்த எடுத்துட்டு இருக்கிற முடிவு கரெக்டா? சரி, ஏத்துக்கிறீங்களா?
சரியா ஏற்றணும், சரியான முடிவு தான்.
ஆமாம், அதாவது கட்சியில இருந்து போகிறவங்க போகலான்னா இந்த கட்சி கொடுக்கப்பட்ட கட்சிக்கான ஒரு வேலையை செய்யலை அப்படின்னா அவங்க இருந்தும் பிரயோஜனம் இல்லையே. நான் வந்து நாம் தமிழர் கட்சிக்காரன் சொல்லிக்கிறதுல எந்த பெருமையும் கிடையாது. கட்சி கொடுக்க கொடுத்த வேலைகளை நம்ம செய்யணும். அப்படி இல்லைன்னா அந்த இடத்த காலி பண்ணிட்டு அடுத்தவனுக்கு வழி விடணும். இந்த ரெண்டுல ஏதாவது ஒன்று செய்யணும். அண்ணன் வந்து எடுத்த முடிவு மிக சரியான முடிவு தான்.
கட்சியை தூய்மைப்படுத்தணும்ன்றாரு,
ஆமாம், கட்சி எல்லாமே ஒரே அர்த்தம் தாங்க. நீங்கள்
நீங்க நினைக்கிறீங்களா கட்சியை தூய்மைப்படுத்தணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அது இருக்கு. செயல்படாதவங்களை வெளியேற்றினாலே கட்சி தூய்மை ஆயிரும். புதுசாக வந்து நம்ம வந்து அந்த செயல்படுறவங்கள தான் உள்ளே கொண்டு வரணும். இப்போ கட்சி இருக்க சூழ்நிலை வந்து முன்ன மாதிரி இல்லை. இப்போ கட்சி வேற வேற லெவலுக்கு மாறிக்கிட்டு இருக்கு. இப்போ செயல்படாதவங்களை வச்சு எவ்வளவு நாளைக்கு தான் நம்ம வந்து ஒரு இலக்கை நோக்கி நம்ம பயணித்து வெல்ல முடியும் சொல்லுங்கள்? இவங்க வந்து நம்ம ஒரு வெற்றி அப்படின்ற ஒரு கோட்டை தொட முடியாததுக்கு இவங்களோட உழைப்பின்மையும் ஒரு காரணமாக இருக்குல்ல. அதனால கட்சிக்கு வேலை செய்கிறவங்க, கட்சியை வந்து உயிராக நேசிக்கிறவங்க மட்டும் கட்சியில் இருந்தால் போதும் அப்படின்ற முடிவுக்கு அண்ணன் வர்றது வந்து ஒரு ஒரு அரசியல் தலைவர்னு அப்படித்தானே நினைக்க முடியும். எல்லாத்தையும் அரவணைச்சு போகணுன்னா நம்ம எதிர்கட்சியை கூட அரவணைச்சு போகிறோம், அது வேற ஒரு விடயம். அது வந்து மனித நேயம்ன்றதுல வரும். ஒரு கட்சி, ஒரு கோட்பாடு, இதுக்குள்ளே நம்ம இருக்கும்போது நம்ம இதை கண்டிப்பான முறையில் கட்சிகளை செய்ய செய்ய தான் ஆகணும். ஒரு விவசாய நிலத்தில் எப்படி களை எடுக்கிறோமோ அதே மாதிரி தான் இந்த கட்சிக்குள்ளே சில செயல்படாதவங்கெல்லாம் கொஞ்சம் ஒதுங்கிக்கிட்டாங்கன்னா நல்லது. அண்ணா அதை தான் சொல்கிறார், நீங்களா ஒதுங்கிக்கங்கப்பான்றாரு.
உன் முற்றிலும் உண்மை. இது சரியான கருத்துன்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே இருந்துக்கிட்டு நானும் கட்சியில் இருக்கேன், நானும் பொறுப்பில் இருக்கேன்னு சொல்லிட்டு கட்சை வளர்க்காம திமுக திராவிட கட்சிகிட்ட வந்து காசை வாங்கிட்டு கட்சை வளர்க்காம இருக்கிறாங்க. அதுக்கு அவங்க வெளியேறதே மிக சால சிறந்த சிறந்தது தான். அது
கட்சி வெளியேறது நல்லதுன்றீங்களா?
உண்மையிலுமே நல்லது. ஏன்னா அவங்கள வச்சு எந்த பிரயோஜனம் இல்லைங்கும் போது வரும் இளைஞர்களுக்கு நம்ம வழிவிட்டு நிற்கணும். அதுதான் எங்களுடைய கோட்பாடு. ஆரம்பத்தில் இருக்க இந்த கோட்பாடு தான். உன்னால் முடியலையா பின்னாடி பத்து பேர் நிற்கிறாங்க, அவனுக்கு வழிவிடு. இதுதான் எங்களுடைய கோட்பாடு.
இப்ப கட்சியை தூய்மைப்படுத்தணுன்றாரு, அது எப்படி பாக்குறீங்க?
கட்சி தூய்மை. ஆமாம், இப்போ நம்ம வீட்டில் வந்து பொங்கல் வருது, அதுக்கு நம்ம வீட்டிலே சொல்கிறேன், நாம் பயன்படுத்துகிற பொருளே அது வந்து வே தேவையில்லாத பொருள்னு சொல்லி ஒ ஒதுக்கி வச்சு அதுக்கு ஒரு நாள் முன்னாடி நம்ம எரிக்க தானே செய்கிறோம். காசு கொடுத்து வாங்கின பொருளே நம்ம எரிக்க தான் செய்கிறோம். அதே போல் தான் கட்சிக்கு வந்து ஆகாதவங்கள நம்ம தூய்மைப்படுத்தி தான் ஆகணும்.
கண்டிப்பாக நான் அதை ஏற்றுக்கிறேன்.
காரணம் காரணம்
ம் காரணம்னா இதில் உண்மை இருக்குது, எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நாங்கள் மனசார ஏற்றுக்கிட்டு தான் இதில் வந்திருக்கோம். மக்களுக்கு நல்லது செய்யணும்னு அவர் நினைக்கிறாரு, அதில் நாங்களும் பங்கெடுத்துக்கணும்னு நினைக்கிறோம்.
அவர் சொன்னது தான். அதாவது புதுசாக இப்போ களைகள் முளைஞ்சிருக்கு, அதெல்லாம் இப்போ பிடுங்கி எரிஞ்சு எரிஞ்சிடுறாரு. எரிஞ்சிட்டு அவர் புது கட்சியை உருவாக்குறாரு. அது அதுக்குள்ளே சேர்ந்தவங்க ஒழுங்காக அந்த கட்சியை ஆரம்பித்து முடித்தாங்கன்னா நல்ல விஷயத்துக்கு நல்லது தான் நடக்கும். அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அது எல்லாருக்கும் ஒத்துப்பட்டு செய்கிறவங்க கண்டிப்பாக செஞ்சாகணும். இதுக்கு அவர் உள்ளது தான். அது கூட இருக்கிறவங்க பார்த்து தான் செய்யணும்.
நீங்க அதை ஏத்துக்கிறீங்களா? வரவேற்கிறீங்களா? அவர் எடுத்த முடிவு
அவர் எடுத்த முடிவு நான் ஒத்துக்கிறேன்.
வரவேற்கிறீங்க, நீங்க ஏத்துக்கிறீங்க, சரின்றீங்களா?
ஆ நாங்கள் ஏற்றுக்கிறோம், கூட இருந்து நாங்கள் செய்கிறோம்.
இப்ப கட்சி விட்டு விலகுறவங்கள விலகிடுங்கன்றாரு, அது சரி?
ஆ விலகிடுங்க. ஏன்னா உங்கள் கட்சி கூட இருக்கிறது எதுக்கு? எல்லாருக்கும் ஒரு சேவை செய்தான். அதையே நீங்கள் கூட இருந்து பல வேலைகளை தப்பு பண்ணால் அது எப்படி அவர் ஏற்றுப்பார்? நல்லது செஞ்சால் ஓகே, அதை கெட்டது செஞ்சால் எப்படி ஒத்துக்க முடியும்? தேவையில்லாததெல்லாம் பிடுங்கி எறிக்க வேண்டியதுதான், தேவைப்படுறது வச்சுக்க வேண்டியதுதான்.
இது நூறு சதவீதம் அண்ணன் சொல்கிறது உண்மை. ஏன்னா கட்சியை களை எடுத்து தான் ஆகணும். அந்த வேலையை இப்போது அண்ணன் சொல்கிற மாதிரி திமுக செஞ்சிட்டு இருக்கு. அது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. கட்சியில் வேண்டாதவர்கள் திமுக மூலமாக வெளியே போயிட்டுருக்காங்க. அது அண்ணனே வெளியே போக சொல்கிறதுக்கு முன்னாடி அவங்க போகிறது எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ரெண்ட ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெரிய சக்தியாக நாம் தமிழர் கட்சி வரும். இதை மாதிரி ஆட்கள் வெளியே போகிறதுனால கட்சியினுடைய வளர்ச்சி மிகப்பெரிய அளவில் இருக்கும். இப்போ இருக்கக்கூடிய தொண்டர்கள் உண்மையாகவும் உறுதியாகவும் நேர்மையாகவும் கட்சிக்காக முழு வீச்சோடு செயல்படக்கூடியவர்கள். அதனால் இந்த வெளியேற்றத்தினால எந்த பாதிப்பும் நம்ம கட்சிக்கு கிடையாது, நாம் தமிழர் கிடையாது, அண்ணனுக்கு எந்த பாதிப்பும் வராது. எட்டு புள்ளி ரெண்டுங்கிறது பதினாறுக்கு மேலே ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி பெறுங்கிறதுல எங்களுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அண்ணன் சொல்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை.
ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியான முடிவு தான் இது. இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது.
எதனால சரின்றீங்க?
இப்போ கட்சியை விட்டு வெளியில போறவங்க எல்லாருமே வந்து க- கட்சிக்காக வேலை பார்க்குறவங்க கிடையாது. அவங்க தனிச்சையா வேற கட்சிக்காக வேலை பார்க்குற ஆட்களும் உள்ள இருக்கலாம். அந்த மாதிரி துரோகிங்க அவங்களா போறது நல்லதுதான். அண்ணன் சொல்லியிருக்காருல்ல, கட்சியிலேருந்து விலகி போறவங்க யாருமே வந்து கட்சியை நேசிக்கிறவங்களா இருக்க முடியாது. அப்படி இருக்கிற ஆளுங்க நம்ம கட்சிக்கு தேவையும் கிடையாது.
க- கட்சியை தூய்மைப்படுத்தணும்னு சொல்றாரு, எ- முடிவு எடுத்திருக்காரு, அது எப்படி சரியா?
கண்டிப்பா சரி. அந்த மாதிரி ஆட்கள்லாம் வெளியே போகும்போது தான் கட்சியில உண்மையா நிலைச்சு நிக்கிற ஆளுங்க யாருன்றது தெரிய வரும்.
கட்சியில் வந்து இப்போ களை எடுக்க நினைக்கிறாங்க, களை எடுத்துகிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். இது வந்து இல்லை, அது எப்போ எடுக்க வேண்டியது இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க. இருபத்தி ஆறில் எல்லா களையும் எடுத்து முடிச்சிருவாங்க. சிறந்த நெல்மணியாக விளையும்.